வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பல முக்கிய நிகழ்வுகளை நமக்கு கொடுத்துள்ளது. வெற்றி அறக்கட்டளையின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டு, ராயல் கிளாசிக் குழுமத்தின் சிஎஸ்ஆர் பங்களிப்பு மூலம் உருவான மூங்கில் பூங்கா, பன்னிரெண்டு ஏக்கர் மாநகராட்சி மூங்கில் பூங்கா, மற்றும் வனத்துக்குள் திருப்பூரின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா. கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் இருபத்தி ஒரு லட்சம் மரம் கடந்து இன்னும் பயணிச்சிட்ருக்கோம். இந்த வருஷம் இலக்கு மூணு லட்சம்னு வச்சோம். ஆனால் மழை தொடர்ச்சியாக பெய்யறதுனால நாலு லட்சம் மரமாக முடிக்கலான்னு திட்டமிட்டு நடந்துகிட்ருக்கு. வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் தனியார் நிலங்கள் மட்டும் என்று இருந்த சூழல் சற்று மாறி இந்த வருடத்தில் வட்டமலை அணைக்கட்டு மற்றும் ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டு பகுதியிலும் காலியாக உள்ள நிலங்களை பசுமையாக்கும் முயற்சிகளும் இனிதே நடைபெற்று வருகின்றன. இவ்வளோ நல்ல விஷயங்களுக்கு நடக்கிறதுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கிற கொடையாளர் எல்லாருக்கும் அவங்களோட குடும்பம், தொழில் மகிழ்ச்சியாக அடுத்தடுத்த வளர்ச்சியை அடையிறதுக்கு எனது மனமார்ந்த பிரார்த்தனைகளை வைப்பதோடு, வெற்றி அறக்கட்டளையோடு இணைஞ்சு பயணிக்கிற ஐநூறு தன்னார்வலர்கள் தம் தொழில், குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியாக நல்ல வளர்ச்சியோடு இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் இதை விட சிறப்பாக இருக்கிறதுக்கு ஆண்டவனை பிரார்த்திச்சுட்டு உங்கள் எல்லோருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி.